ஐயய்யய்யய்யோ, என்னடா நடக்குதுங்க, சத்தியமா புரியல. அப்பப்பப்பப்பா, சத்தியமா புரியல. இது என்ன ஐபிஎல்லா இல்லை ப்ராக்டிஸ் மேட்சா இல்லை என்ன நடக்குது கிரிக்கெட்டில் ஐபிஎல்ல அப்படின்றது சுத்தமாக புரியாத அளவுக்கு வெறித்தனமாக வந்து மேட்ச் எல்லாம் போயிட்டுருக்கு. இதை எப்படி வந்து நம்ம எடுத்துக்கிறது, இது பாசிட்டிவாக எடுத்துக்கிறதா இல்லையா? வரலாற்று மிக்க சாதனைகள்லாம் வந்து அடுக்கடுக்காக சொல்லிட்டு போகலாம். பட் டெய்லியுமே நடக்குதே, என்ன டெய்லியுமே இப்படியேவா போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரிலாம் ஆஹா புரியல. ஐபிஎல் எதை நோக்கி போயிட்டுருக்கு, இல்லை என்ன தப்பாக நடக்குது, இல்லை வந்து ஐபிஎல் ஃபார்மெட்டே வந்து நம்ம பார்க்குற விதமே வந்து இந்த வருஷத்துலேருந்து மாறிடுமா இப்படின்ற மாதிரிலாம் குழப்பம் இருக்குது. ஸோ இவ்வளோ தூரம் குழம்பி அடித்து நான் பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னால் அந்த அளவுக்கு ரெண்டு டீம் சேர்ந்து 500 ரன்களுக்கு மேலே அடித்து ஐயோ கிரிக்கெட் வரலாற்றே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் புரட்டி போட்டிருக்காங்க அப்படின்றதான் சொல்லி ஆகணும். இன்றைக்கு match KKR versus Punjab. First ஒரு மேட்ச், ஃபஸ்ட் இன்னிங்ஸ்க்கு அப்புறம் வாய்ப்பே இல்லை பஞ்சாப் இருக்கிற நிலைமைக்கு கிளம்புங்க வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த பக்கம் பஞ்சாப் யாருப்பா கிளம்புறது அப்படின்னு பொறுத்திருந்து பாருன்னு சொல்லி அவங்க அடித்த அடியெல்லாம் இருக்கட்டும். அப்பப்பப்பப்பா ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸு, த்ரில்லரு, முக்கியமாக பவுலர்ஸ் எல்லாம் நினச்சா ரொம்ப பாவமாக இருக்குங்க. யார் வந்தாலும் அடிக்கிறானுங்க அப்படின்ற மாதிரி. ஐயோ ஒரு மீமெல்லாம் பார்த்தேன், வேணாண்டா டே அடிக்காதீங்கடா டே, வேணாண்டா டே கேளுங்கடா அப்படின்ற மாதிரி எல்லா பவுலர்ஸுமே கதற மாதிரி இருக்குது. வர்ற பேட்ஸ்மேன் எல்லாமே அடி பொழந்துக்கிட்டே இருந்தால் பவுலர்ஸ் என்னதாயா பண்ணுவானுங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்ல தோணுது. நிச்சயமாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கம்ப்ளீட்டாக பேட்ஸ்மேன் தான் டாமினேட் பண்ணுறாங்க இந்த ஐபிஎல் அப்படின்றத தாண்டி பவுலர்ஸ் எல்லாம் வந்து ரொம்பவுமே ஒரு மோசமான நிலைமையில இருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஸோ இன்னைய match KKR versus PBKS. So KKR 261 ரன்கள் அடித்தாங்க 20 ஓவரில். என்ன ஒரு அடின்றீங்க, சும்மா விளாசிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். 6 விக்கெட் இழப்புக்கு 206 ரன்கள், எக்ஸலண்ட்டான ஸ்கோரு. கிரிக்கெட் வரலாற்றில் இந்த ஸ்கோர்லாம் சேஸ் பண்ணதே கிடையாது அப்படின்றதான் சொல்லி ஆகணும். ஐபிஎல் மட்டும் இல்லை, கிரிக்கெட் ஹிஸ்ட்ரியிலேயே T20யில் யாரும் இந்த மாதிரி ஒரு ரன்னை சேஸ் பண்ணதில்லை. அதிகபட்சமாக 256 சம்திங் தான் சேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ரன்னை பஞ்சாப் இருக்கிற கண்டிஷனில் இதில் தவான் வேறு இல்லை, இதில் போய் என்னப்பா அவங்க வந்து பண்ணிட போகிறாங்க அப்படின்னு சிரித்தவங்களுக்கு பஞ்சாப் கொடுத்த அடியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வாயடிச்சு நிற்க வச்சிருச்சு. ஸ்டார்டிங்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் என்ன அடின்றீங்க, ஐயோ பிரபா சிம்ரன்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 20 பாலுக்கு 50 எல்லாம் போட்டு சும்மா கிழிச்சு எடுத்துட்டாரு. எங்கே தொட்டாலும் 6 போகுதுங்க, இப்படி தொட்டாலும் 6 போகுது. பால் வந்து கரெக்டாக கனெக்ட் ஆகலைன்னா கூட பேட்ஸ்மேன் வந்து ஃப்ரண்ட்டில் லாங் ஆஃபில் அடிக்கணும் அப்படின்னு சொல்லி அடிக்கணும்னு நினச்சா அது அங்கே போகாது, பால் எங்கேயோ பேக்கில் போய் 6 போகும், 4 போகும். ஸோ பேட்ஸ்மேன் பாலை வந்து பேட்டில் டச் பண்ணாலே வந்து 6 பவுண்டரி தான் போகுமோ அப்படின்ற அளவுக்குலாம் வந்து யோசிக்க தோணுச்சு. நிச்சயமாக ஹிஸ்ட்ரியில் இப்படி ஒரு ஐபிஎல் மேட்சை, இப்படி ஒரு கிரிக்கெட் மேட்சை பார்த்ததே இல்லை அப்படின்னு தான் சொல்லும். அந்தளவுக்கு வந்து ரொம்பவுமே வந்து ஒரு வித்தியாசமாக நடந்துச்சு எல்லாமே.
அந்த பக்கம் ஜானி பேரிஸ்டோ 9 சிக்ஸு 8 பவுண்ட்ரி 48 பாலுக்கு 108 ரன்கள் அடித்து 200 ஸ்ட்ரைக் ரேட்டில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கடைசி வரைக்கும் நின்று ஆடி கொடுத்தாரு. அந்த பக்கம் சஷாங்க் சிங், இந்த பிளேயர்லாம் எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி ஐபிஎல் ஒரு டீம் ஒதுக்குனாங்க, பஞ்சாப் எடுத்தாங்க. மனுஷன் 8 சிக்ஸு, என்ன அடின்றீங்க, 6 6 6ஆக அடித்து 261 ரன்னை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கடைசி ஓவர் வரைக்கும் கூட கொண்டு போகலங்க. வெறும் 19வது ஓவர்லேயே மேட்சை முடிச்சிட்டாங்க. ஸோ 19வது ஓவர்லேயே 2 பால் இருக்குது, 8 பால் மீதம் இருக்க பஞ்சாப் அணி 262 ரன்கள் அடித்து வின் பண்ணியிருக்காங்க. இவங்க மட்டும் இருந்திருந்தாங்க அப்படின்னு சொன்னால் 280 கூட அடிச்சிருப்பாங்களோ அப்படின்ற அளவுக்கு தான் தோணுச்சு. 8 பாலுக்கு ஒரு 5 சிக்ஸ் அடிச்சிருந்தா கூட 30 ரன்கள் 292 அடிச்சிருப்பாங்கன்ற மாதிரியான சுச்சுவேஷன். ஏன்னா அடிக்கக்கூடிய அளவுக்கு பவர்லையுமே வந்து சஷாங்க் சிங், பேரிஸ்டோ இருந்தாங்க, அவங்களால அடிச்சிருக்க முடியும் அப்படின்ற மாதிரி. ஸோ அன்பிலீவபிளான ஒரு விஷயங்க. ஸோ என்னங்க 6 6ஆக பறந்துட்டு இருக்குங்க. மொத்தமாக வந்து ரெண்டு டீமே சேர்ந்து 40 சிக்ஸுக்கு மேலே அடிச்சிருக்காங்க. இதுவுமே ஒரு புதிய வேர்ல்டு ரெக்கார்ட். கிரிக்கெட் ஹிஸ்ட்ரியிலே யாருமே வந்து ஒரு ரெண்டு டீமும் சேர்ந்து அதிகப்படியாக 38 சிக்ஸ்கள் தான் அடிச்சிருக்காங்க. ஸோ இப்போ 40 தாண்டி போயிருக்கு. முக்கியமாக ரெண்டு டீமுமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 260 ப்ளஸ் ரன்ஸ், மொத்தமாக 500 ரன்களுக்கு மேலே அடிச்சிருக்காங்க. கிரிக்கெட் ஹிஸ்ட்ரியிலேயே இனிமேல் அதிகப்படியான சேஸ் அப்படின்னு சொல்ல போகணும் அப்படின்னு சொன்னால் இதுதான். அதுவும் பஞ்சாப் வந்து பண்ணியிருக்காங்க. அதுவும் கொல்கட்டா மண்ணில் அவங்களோட ஹோம் ஸ்டேடியத்தில் வந்து நின்று இப்படி ஒரு மிகப்பெரிய சேஸை பண்ணியிருக்காங்க. அதுவும் 2 விக்கெட் மட்டுமே இழப்பில் அவங்க இந்த ஒரு மேட்சை, அதுவும் கடைசி ஓவர் போகாமல் 261 ரன்னை கடைசி ஓவர் போகாமல் வின் பண்ணியிருக்காங்க. எனக்கு என்னென்னலாம் சொல்லணும்னு தெரிலங்க. ஸோ நிச்சயமாக வந்து ஒரு மெஸ்மரைசிங் ஒரு மேட்ச்சு. ஐபிஎல் எங்கே போயிட்டுருக்கு? ஸோ இதுதான் வந்து ஃப்யூச்சர் T20 கிரிக்கெட்டுக்கான ஒரு எடுத்துக்காட்டா, இல்லை இது அதிசயத்தில் ஒன்றா நடந்த மேட்சா? சத்தியமாக புரியலை. நிச்சயமாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எப்படி இதை அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணுறது அப்படின்றதுமே வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. கிரிக்கெட்டே மாறிடுச்சா? T20 அப்படின்றது ஃபுல்லாக பேட்ஸ்மேன் கையில் தான் இருக்கா? பவுலர்ஸுக்கு கொஞ்சம் கூட சாதகம் இல்லையா அப்படின்ற மாதிரி தான் திங்க் பண்ண தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஸோ ஐபிஎல் கிரிக்கெட்டாக இருக்கட்டும், இல்லை T20 கிரிக்கெட்டே மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களா? அதை தாண்டி பஞ்சாப் இன்னைக்கு இப்படி ஒரு மிகப்பெரிய வின் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின உங்களோட தாட்ஸ் என்ன? என்ன நடக்குது அப்படின்றது நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க இந்த ஒரு ஐபிஎல்ல? உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த ஒரு மேட்சை பற்றி என்ன நினச்சிங்க? 260லாம் சேஸ் பண்ண முடியும்னு நினச்சிங்களா? இல்லை என்ன வந்து நடந்துச்சு, எதனால் தோத்தாங்க, வின் பண்ணாங்க அப்படின்ற உங்களோட தாட்ஸையுமே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். எல்லாரும் என்ன ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்றத பொதுவாக தெரிஞ்சுக்க முடியும். நன்றி.